Hi friends, welcome to Yashikar. உண்மையாக ஆஃப்டர்நூன் இந்த நியூஸை கேட்டதுலேருந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நல்லா ஓடிட்டு இருந்த ஒரு சீரியலை சடனாக தூக்கிட்டு வந்து 6 o'clock time ஸ்லாட்டில் போட்டு அந்த சீரியலை வந்து எண்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ராக் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ட்ராக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே, கொஞ்சம் ஒரு சில வாரங்கள்லேயே வந்து அந்த ட்ராக்கை வந்து எண்ட் பண்ணி ரொம்பவே விறுவிறுப்பாக கொண்டு போகிற ஒரு சீரியல். எஸ், நீ நான் காதல் சீரியலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா சூப்பராக போகும் சீரியலை பொறுத்த வரைக்கும். விறுவிறுப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காது. இது ஒரு ஹிந்தி, தெலுங்கு அப்படின்னு அந்த வெர்ஷனோட ரீமேக்காக இருந்தாலும் இவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை வச்சு ரொம்பவே அழகாக வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க சீரியலை. நல்லாவும் போயிட்டு இருந்துச்சு சீரியல். சடனாக 6 o'clock மாற்றினாங்க. 6 o'clock மாற்றுறது வந்து இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே. சீரியலை வந்து 6 o'clock மாற்றுறதுனால கண்டினியூஸாக வந்து சீரியலை வந்து பார்க்க முடியாது அதோட ரசிகர்களால். அதாவது மோஸ்ட்டாக இந்த மாதிரி சீரியல்ஸ் எல்லாம் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. அவங்க வந்து வேலை ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து 6 மணிக்கு அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிற டைமிங் அது. அந்த டைமிங் வந்து பார்க்க முடியாது. அதனால டிஆர்பி கண்டிப்பாக லோவாகும். அந்த மாதிரி லோவாகிறதுனால என்ன ஆகுதுன்னா, டிஆர்பி ரீசனாக வச்சு சீரியல்ஸை எண்ட் பண்ணுறது ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது சீரியல்ஸ்க்கு. சீரியலோட ரசிகர்களுக்கு ரொம்பவே ஒரு வருத்தத்தையும் கொடுத்துருது அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியலை என்னால். என்ன சொல்கிறது, நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியல், பயங்கரமாக சூப்பர் ஹிட்டான ஒரு ஜோடி, சடனாக வந்து சீரியல் எண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தம் தான். வர 25th நம்மளோட நீ நான் காதல் சீரியல் வந்து எண்டாக போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.